இப்போ கொஞ்சம் கால் வலி பரவாயில்ல. குறுக்கு வலி தான் ரொம்ப நாள் இருந்துச்சு பத்து வருஷமாக. என் பேர் ஏஎஸ் கீதா. நான் மதுரை வண்டியூர்லேருந்து வர்றேன் ட்ரீட்மெண்ட் எடுக்க. நான் இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்லேயே ஒரு பத்து வருஷமாக காமிச்சு நிறையா பார்த்து முடிச்சிட்டேன். சித்த மருத்துவம் வேறு பக்கமும் காமிச்சு எனக்கு குறையல. அப்புறம் இங்கே வந்து பேப்பரில் அது டிவியில் பார்த்து ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்தேன். வந்து ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டு எடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ரெண்டாவது மாதமும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் கால் வலி பரவாயில்ல. குறுக்கு வலி தான் ரொம்ப நாள் இருந்துச்சு பத்து வருஷமாக. கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அது வந்து ஓரளவு எனக்கு பரவாயில்லாமல் இருக்குதுன்னு ஒரு ரெண்டு மாதம் எடுத்தால் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி ஆர்ஜிஆருக்கு.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என ஆறு மாநிலங்களில் நூற்றி இரண்டிற்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல், ஐந்து தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.